இப்போ stalin எலெக்ஷனுக்கு அப்புறம் உளறல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா மேடையில் பேசுகிறதில்ல, வெளியில் இப்போ இதுக்கு போயிட்டார், ஓய்வு எடுக்க போயிட்டார். அப்படியே நிரந்தரமாக ஓய்வு, அரசியலை விட்டு ஓய்வு எடுத்துட்டால் நாட்டுக்கு நல்லது. அவர் அங்கே போய் கொடைக்கானலில் போய் முதல்ல மாலத்தீவுன்னார். அப்புறம் சைனா மேட்டர் வெளியில் வந்தோடனே இது எதுக்கு வம்புன்ட்டு கொடைக்கானலுக்கு போயிருக்காரு. பாவம், கொடைக்கானலுக்கு சுற்றுலா போகிறவங்க, இனி அங்கே போகிறவங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்க முடியாது. இவர் அங்கே இருக்கும் வரை 1008 கண்டிஷனை போடுவாங்க, சுற்றி போலீஸ் இருப்பாங்க. இப்போவே இந்த ட்ரோன் எல்லாம் பறக்கக்கூடாது, இந்த விமானம் சின்ன விமானமெல்லாம் பறக்குது, அதெல்லாம் பறக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அவருக்கு இது கொடுக்கணுமா, பெரிய லெவலில் பாதுகாப்பு. ஒரு வாரம் 10 நாள் ஓய்வு எடுக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் செக்ரட்டேரியட்டு நீங்கள் போய் ஆகணுன்ட்டாங்களாம். அன்றைக்கி நல்ல நாள். அவர் என்னைக்கு எல்லா நாளுமே 1 மணி நேரம் 2 மணி நேரம் தானே போகிறாரு செக்ரட்டேரியட். சித்ரா பௌர்ணமிக்கு அப்படின்னு போய் தலையை காமிச்சிட்டு வந்துட்டார். அவர் நியூ காலேஜ் படிக்கும்போது இப்படி தான் கிளாஸே போக மாட்டார். நான் கேள்விப்பட்டது, கிளாஸே போக மாட்டார். ஒரு 10 பேரை கூட வச்சுக்கிட்டு போய் சிகரெட்டு வாங்கிட்டு வாடா, போய் இதை ஆட்டோ எடு, இந்த மாதிரி பல பல இது கேளிக்கைகள், வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள். அதுதான் வந்து 1976 எமர்ஜென்சியில் பிரதிபலித்தது. அதே மாதிரி இப்போ சீஃப் மினிஸ்டரும் அப்படி தான். அவருக்கு எலெக்ஷன் டைமில் தான் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகி பணம் கொடுக்குறது, இதை கொடுக்குறது, கொஞ்சம் வேலை பார்ப்பார். அரசாங்கத்தில் ஒரு வேலையும் இல்லை. இங்கே கீழே இருக்கிற அதிகாரிகள் அவங்க எடுக்கிற முடிவு தான். பட் ஏதாச்சும் வந்து சொல்லுவாங்க, தலையாட்டுவார், அவ்வளோதான். அரசியல் விஷயம்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார், மாவட்ட செயலாளர் இதெல்லாம். அரசியலில் வந்து இதில் வந்து ஆட்சியில் வந்து இங்கே கொடைக்கானலில் எடுக்கிறாரு. அங்கே வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த செனட் ஆஃப் ரோடு வீட்டில் எடுப்பார், இல்லைன்னா அந்த வேளச்சேரி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பார். அதனால் ஒரு 10 நாளைக்கு எதுவும் அவருடைய உளறல்கள் நம்மளால் கேட்க முடியாது. அப்பா ஆஃப் ஆன உடனே உதயநிதியும் ஆஃப் ஆகிட்டார். இப்போ உதயநிதியும் இப்போ உளறலை நிறுத்தியிருக்காரு. அதனால் நமக்கு வெறும் செய்திகள் தான் கிடைக்கிது. இவங்க உளறல்கள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கனிமொழி ரொம்ப நம்பிக்கையோடு வந்துட்டாங்க, அடுத்த தடவை எம்பி ஆகிட்டோன்னு. அவங்களும் உளறதை நிறுத்திட்டாங்க. அடுத்தது சென்னையில் இப்போ சென்னை போலீஸார் ஒரு இது விட்டுருக்காங்க, வண்டிகளில் ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது. அது ஒரு சில இதில் எனக்கு கரெக்டு தான். எப்படின்னா டூ வீலரில் ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது, காரில் ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது. யார் யார் ஸ்டிக்கர் ஓட்டுறா அப்படின்னா முதல்ல காவல்துறை ஓட்டுறாங்க, காவல் போலீஸ்னு ஓட்டுறாங்க. அது ஓட்டக்கூடாதுங்கிறாங்க. ஏன் அதை ஓட்டக்கூடாது? போலீஸுன்னு தெரிஞ்சால் தானே நல்லது. இப்போ கொஞ்சம் பாதை விடுவாங்க. ஆம்புலன்ஸுன்னு தெரிஞ்சோன்னா பாதை விடுறாங்கல்ல. காவலுங்கிறது இருந்து தான் ஆகணும். காவல் போலீஸ் வண்டின்னு தெரிய வேணாமா? அதுக்கும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போடுறாங்க. அது எப்படி சரியாகும்?
அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா மிலிட்டரின்னு போட்டுக்கிறாங்களாம், அதுவும் தப்புங்கிறாங்க. அது எப்படி அவங்க ஒரு மிலிட்டரி வெஹிக்கிள் போகுதுன்னா அதில் மிலிட்டரின்னு போட்டு தானே ஆவாங்க, அரசு வாகனம் இல்லையா? இப்போ கார்ப்பரேஷன்னு போடுவாங்க, போட்டிங்கன்னா வெள்ள டைம்லலாம் கார்ப்பரேஷன் வண்டி வருது. ஸோ அத்தியாவசியமான தேவை உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டிக்கர் போடுறதுல தப்பு இல்லை, அது போடுறாங்க. அடுத்து வக்கீல் ஸ்டிக்கர் போடக்கூடாதுங்கிறாங்க, அது ஒரு வகையில் ரைட். நிறைய பேர் பார்த்திங்கன்னா டூப்ளிகேட் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போகிறான். டூ வீலரில் கண்டவன்லாம் வக்கீல் படிக்காதவன்லாம் வக்கீல்னு ஒட்டிக்கிறான், கார்லேயும் ஒட்டிக்கிறான். ஆனால் பார் கவுன்சிலேருந்து அஃபிஷியலாக சீல் வச்சு ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் தடுக்கக்கூடாது. அது பார் அசோசியேஷன்லேருந்து கொடுக்குறாங்க, பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்குறாங்க, அதையும் தடுக்கிறாங்க. சில பேர் டாக்டர்னு போடுறாங்க, அதுவும் ஒட்டக்கூடாதுங்கிறாங்க. ஸோ அவங்க படித்தவங்க அது மாதிரி முறைப்படி பண்ணுறவங்களை நீங்கள் தடுக்கக்கூடாது. அதை தவறாக பயன்படுத்துகிறவங்களை தானே நீங்கள் போய் பிடிக்கணும். சரி, இது எல்லாத்துக்கும் போட்டீங்க வச்சுப்போம். அதே போலீஸ் வந்து கட்சி கொடியை வண்டியில் ஒட்ட வைக்கக்கூடாதுன்னு ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அதை மட்டும் விட்டுருவீங்களா? திமுக கொடியை வச்சுக்கிட்டு எத்தனை கிரிமினல்ஸு சுற்றிக்கிட்டு இருக்கான் தெரியுமா சென்னையில்? அந்த திமுகவுடைய கூட்டணி கட்சியில் எத்தனை கிரிமினல்ஸு கட்ட பஞ்சாயத்து அந்த கட்சி கொடியை வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? முதல்ல கட்சி கொடியை வந்து வண்டியில் வைக்கக்கூடாதுன்னு தடை செய்யுங்க. அது மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் ஏற்கனவே இருக்க, அவங்ககிட்ட போக முடியுதா? stalin ஸ்டிக்கர் வச்சுக்கிட்டு எத்தனை பேர் சுற்றிக்கிட்டு இருக்கான் தெரியுமா சென்னையில்? எத்தனை ஆட்டோக்காரன் கருப்பு சிவப்பு கலரை போட்டு stalin இதை போட்டுக்கிட்டு தைரியமாக டிராஃபிக் போலீஸை பயமுறுத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கான். முதல்ல அரசியல்வாதியை சரி செய்யுங்க, அப்புறம் காவல்துறை போலீஸு வக்கீலுக்கெல்லாம் அப்புறம் வரலாம். அரசியல்வாதி தான் தப்பாக பயன்படுத்துகிறான் வண்டியெல்லாம். போலீஸை பயமுறுத்துறதெல்லாம் அரசியல்வாதி தான். stalin படத்தை போட்டுக்கிட்டு தான் அடிமட்டத்திலிருந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஊழலே நடக்குது. முதல்ல அதை சரி செய்யுங்கன்னா அதை விட்டுட்டாங்க. டாக்டரும் என்ஜினியர்களும் வக்கீல்களும் ஒட்டக்கூடாதான், போலீஸும் ஒட்டக்கூடாது. இது என்ன கோமாளித்தனமான இது இல்லையா? அதனால் போலீஸுக்கு சொல்கிறேன், சிந்திக்க கற்றுக்குங்க. என்ன என்ன உங்கள் பவரை யார்கிட்ட காமிங்க? அரசியல்வாதி தப்பாக நடக்கிற அரசியல்வாதிகிட்ட முதல் காமிங்க. அதனால் தமிழ்நாட்டில் சென்னையில் குறிப்பாக ஓடக்கூடிய அத்தனை கட்சி கொடிகளும் இருக்கக்கூடிய வண்டியில் வந்து முதல்ல அதை எடுக்க சொல்லுங்கள். stalin படம், அரசியல்வாதி படத்தை வந்து இதில் ஒட்டிக்கிட்டு போகக்கூடிய அத்தனை ஸ்டிக்கரையும் முதல்ல தடை செய்யுங்க. அதுக்கப்புறம் போலீஸு, வக்கீல், டாக்டரு உங்களுக்கு வரலாம். கோமாளித்தனமான உத்தரவு. இப்போ தான் இதிலிருந்து எழுதியிருக்காங்க, பார் கவுன்சிலேருந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. நீங்கள் போட்ட சட்டம் இதே தப்பு, நீங்கள் சொல்கிற சட்டம் இந்த ஸ்டிக்கருக்கு ஒத்து வராது, ஸ்டிக்கருக்கு என்ன சட்டம்னு சொல்லுங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ சட்டமே தெரியாமல் போலீஸ் வந்து ஒரு சுற்றறிக்கை விடுறாங்க அப்படிங்கிறது. அதனால் ஸ்டிக்கர் விஷயத்தில் எங்களுடைய கருத்து, முதல்ல அரசியல்வாதிகளின் ஸ்டிக்கரை தடை பண்ணுங்க, அரசியல் கொடிகளை ஏற்றி வரும் வண்டிகளை தடை பண்ணுங்க, stalin போன்ற அரசியல் கட்சி தலைவர்களின் ஸ்டிக்கரை வண்டியில் ஓட்டுட்டு வர்றவங்களுக்கு முதல்ல கைது பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்ய வரும்.